சரிங்களா? அது புரிஞ்சுக்கும். அந்த அந்த மெத்தேட்ல தான் நம்ம வந்து வடிவமைச்சிருக்கோம். வகுப்பே அந்த மாதிரி தான் வந்து பாத்தீங்கன்னா இருந்திருக்கு. சரிங்களா? ஓகே ஓகே சார்.
வணக்கம் சார். எனக்கு ஒரு டவுட்டு.
சார் ஆஃபீஸ்ல
சொல்லுங்க
நான் எந்த செடி வச்சாலும் ஒரு
வைக்கலாமா சார் சில அவுட்லெட்ல?
ஒவ்வொருத்தரா பேசுங்க, ஒவ்வொருத்தரா பேசுங்கன்னு சொன்னேன்.
சார் வணக்கம் சார்.
மேடம் சொல்லுங்க.
ஆஃபீஸ்ல வைக்கலாமா சார்? ஆஃபீஸ் வாசல்ல சில இதெல்லாம் அப்படி வைக்கலாம். அது எப்படி பார்க்கலாம் நம்ம ஆஃபீஸ்ல?
வைக்கலாம் வைக்கலாம், அதெல்லாம் வைக்கலாம்
ஆஃபீஸ் அப்போ எது எது வேணா வைக்கலாம். இப்போ வீட்டுக்கு சொன்னது வே- வேணாங்கிறது அப்புறம் வெத்தலை.
வைக்கலாம் வைக்கலாம். எது வேணாலும் இல்லை சார். ஆபீஸ்ல வந்து பாத்தீங்கன்னா வளர்ச்சிக்கு உண்டானது, ஆபீஸ் வளர்ச்சிக்கு உண்டானது நிறைய நம்ம சொல்லியிருக்கோமா இல்லையா?
ஓ ஓகே ஓகே. அது பெரிய ஆஃபீஸ், காமன் ஆஃபீஸ், அதான் கேட்டேன்.
அலுவலக வளர்ச்சிக்கு உண்டானது நிறைய நம்ம சொல்லியிருக்கோமா இல்லையா?
ஆ ஆமாம் சார், ஆமாம் சார்.
அதை வந்து பாத்தீங்கன்னா பண்ணிக்கோ.
வேலை பார்க்குற அலுவலகம் மாதிரி அது. அது ஓன் ஆஃபீஸ் கிடையாது, அதான் கேட்டேன்.
அதான் சார், அது அந்த மாதிரி வைக்கலாம் சார், தப்பு கிடையாது. நீங்க வளர்ச்சிக்கு வேணும்னா நீங்க வந்து வச்சுக்கலாம், அதனால தப்பு கிடையாது.
சார் எங்க வீட்ல எந்த செடி வளர்த்தாலும் ஒரு ஆறு மாசத்துக்கு மேல அது நீடிக்க மாட்டேங்குது.
ஏதோ எதிர்மறையான பிரச்சனைகள் இருக்குன்னு அர்த்தம்.
அது எப் என்ன பண்றது அது?
எதிர்மறையான பிரச்சனைகள் இருக்குன்னு அர்த்தம். அது ஏதோ ஒரு கணபதி ஹோமம் மாதிரி போட்டு வீட்டை வந்து சுத்தி பண்ணிக்கோ, சுத்தி பண்ணிக்கோங்க.
முக்கியமா துளசி செடி, இந்த கற்பூரவள்ளி இதெல்லாம் வரவே மாட்டேங்குது சார். எவ்வளோ முயற்சி பண்ணாலும்.
அதான் மேடம், அது ஏதோ ஒரு வகையா எதிர்மறையான பிரச்சனை இருக்குன்னு அர்த்தம். சரிங்களா? அது அந்த மாதிரி அல்லது வாசு குறைபாடு இருக்கும், அல்லது எதிர்மறையான பிரச்சனைகள் ஏதோ வந்து பாத்தீங்கன்னா இருக்கும். அதனாலதான் அது வந்து வராம இருக்கு. அதனால அதை வந்து பாத்தீங்கன்னா அதை நீங்க இது பண்ணிக்கலாம், சரி பண்ணிக்கலாம். சரி பண்ண முடியாம இல்ல, சரி பண்ணிக்கலாம். அந்த வாஸ்து பூஜை மாதிரி ஒண்ணு போட்டுருங்க, அல்லது வந்து ஒரு இந்த வாஸ்து தோஷ நிவர்த்திக்கு ஒரு பூஜை ஒண்ணு போட்டுருங்க, அல்லது கணபதி ஹோமம் மாதிரி பண்ணிட்டீங்கன்னா அது சரியா. அதை பத்தி யோசி. சரிங்களா?
Okay sir. Class ரொம்ப
மறுபடியும் திரும்ப வைங்க, திரும்ப வச்சு பாருங்க, திரும்ப வைங்க. ஒரு இது வந்துச்சு அப்படின்னா திரும்ப வைங்க.
ஓகே சார். ஆ ஒரு மூணு வருஷம் மூணு நாலு வருஷமா ட்ரை பண்றேன் சார் துளசி வைக்கிறதுக்கு.
ஏதாவது ஒண்ணு பட்டு போச்சு அப்படின்னா திரும்ப வைங்க.
ஒரு மூணு மாசத்துலேருந்து ஆறு மாசம் வரைக்கும் இருக்குது.
ம்
அப்புறம் தானா காஞ்சு போகுது.
அதான்
அப்ப தெரிஞ்சவங்கெல்லாம் வந்து துளசி அது மாதிரி காயக்கூடாது, வைக்காதீங்க, விட்டுருங்க அப்படின்றாங்க.
அந்த மாதிரி இல்லை மேடம், நம்ம வச்சுக்கலாம்.
அதனால
நம்மளோட அது வந்து ஒரு இண்டிகேட்டர். நம்மளுக்கு ஏதோ ஒரு எதிர்மறையான விஷயம் இருக்கிறது அப்படிங்கிறது இந்த மூலிகை வந்து பாத்தீங்கன்னா அதை வந்து காமிச்சு கொடுக்கும். இது வந்து பேசிக்கான ஒரு மூ அமைப்பு. சரிங்களா? அது புரிஞ்சுக்கும்.
ஓகே சார். இப்ப இந்த ஆடிப்பட்டம்னு சொல்றாங்களே பதினெட்டுக்கு, அந்த மாதிரி அன்னைக்கு அந்த மாதிரி செடிங்கெல்லாம் வைக்கலாமா சார்?
வைக்கலாம் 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 தாராளமா வைக்கலாம், தப்பு கிடையாது. பட் மூலிகை வைக்க உகந்த நாள் அப்படின்னா உங்களுக்கு வந்து நீங்க பௌர்ணமி எப்ப வந்து வைக்கலாம், திங்கக்கிழமை, புதன்கிழமை, வெள்ளிக்கிழமை வந்து பாத்தீங்கன்னா வைக்கலாம்.
ம்.
எல்லா நாளுமே வைக்கலாம். மூலிகை ஏதாவது நீங்க மூலிகை வைக்கிறீங்க அல்லது உங்க வளர்ச்சிக்காக நீங்க வைக்கிறீங்க அப்படின்னா உங்க அதாவது திங்கக்கிழமை, புதன்கிழமை, வெள்ளிக்கிழமை வந்து வைக்கலாம். அல்லது பௌர்ணமி நாள்ல வந்து பாத்தீங்கன்னா வைக்கலாம். மூ அமாவாசை எப்போ வைக்கலாம், தப்பு கிடையாது. பட் இருந்தாலும் மூலிகை பு புடுங்குறதுக்காக வந்து பாத்தீங்கன்னா அது வந்து உகந்த நாளா வந்து சொல்லப்படும். மூலிகை எடுக்கிறதுக்கு ஏதாவது ஒரு வகையா எடுக்கிறதுக்கு வந்து பாத்தீங்கன்னா அமாவாசை நீங்க தயங்காம நீங்க பார்த்து எடுக்கலாம், அந்த மாதிரி வந்து சொல்லப்படும். அதை நோட் பண்ணு. அதுக்கப்புறம் வீட்டுல ஏதாவது ஒரு மரம் வச்சிருக்கீங்க, அது வந்து காய்க்கவே இல்லை, அந்த மாதிரி வச்சுக்கலாம். அது கிரகணம் பிடிக்கிற டைம்ல அந்த மரத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஆணி அடிச்சு வச்சிட்டீங்கன்னா அந்த மரம் அப்படிங்கிறது வந்து காய்க்க தொடங்கும்.
அதை வந்து நோட் பண்ணிக்கோங்க. கிரகணம் இப்போ ஒரு ஆறு மாசம் கழிச்சு தான் கிரகம் கிரகணம் வருது, அல்லது இப்போதைக்கு எனக்கு இமீடியட்டா இது பண்ணணும், அந்த சீசன் போயிடும் அந்த மாதிரி எல்லாம் நினைச்சிட்டு இருந்தீங்க அப்படின்னா தென்னை மரமா இருக்கலாம், வேற எந்த மரமா இருக்கலாம். அந்த மாதிரி இருந்துச்சுன்னா அமாவாசை எப்போ போயிட்டு அந்த ஒரு ஆணி அடிச்சு விட்டீங்கன்னா அது வந்து ரெடி ஆயிடும். ஒரு இரும்பு ஆணியா இருக்கணும். இரும்பு ஆணி வந்து ஒன்று அடிச்சு விட்டீங்கன்னா அது வந்து ரெடி ஆக ஆரம்பிக்கும். அது வந்து மரம் அப்படிங்கிறது வந்து மறுபடியும் திரும்ப வந்து காய்க்க ஆரம்பிக்கும். ஏதோ ஒரு மரம் வந்து நீங்க வெட்டினீங்க அப்படின்னா அந்த மரம் அப்படிங்கிறது வந்து கோவிச்சுக்கும். இப்ப அந்த மாதிரி கோவிக்கும் போது வந்து பாத்தீங்கன்னா அது காய்க்காது, இரு பாடுறா அப்படின்னு சொல்லிட்டு அது வந்து காய்க்காது. இப்ப அந்த மாதிரி இருக்கும்போது அந்த மரம் வந்து அந்த அமாவாசை பௌர்ணமி எப்போ சாரி அமாவாசை எப்போ கிரகண டைம்ல ஒரு ஆணி அடிச்சு விட்டீங்கன்னா அது வந்து காய்க்க ஆரம்பிச்சிடும். ரொம்ப சிறப்பானது. ஏதோ ஒரு வகையா அது டிஸ்டர்பன்ஸ் இருந்தாலும் அது வந்து காய்க்காது. அந்த மாதிரி இருந்தாலும் அது வந்து மறுபடியும் வந்து டியூன் பண்ணி விடுறது, மறுபடியும் திரும்ப வந்து அது காய்க்கிறதுக்காக வந்து இது பண்றது. ஆணி அடிச்சு விட்டீங்கன்னா அது மறுபடியும் திரும்ப வந்து காய்க்க ஆரம்பிக்கும். இது ஒரு பாயிண்ட் தான், அதை நோட் பண்ணிக்கோங்க. சரிங்களா? ஓகே சார். இது வேற ஏதாவது பேசணுமா சார்? வேற ஏதாவது சந்தேகம் இருக்கா?
சார், இந்த மாதிரி வீட்ல மரம் இருந்து வெட்டினோம்னா அது தோஷத்தை உண்டாக்குமா? எங்க வீட்ல வேப்ப மரம் இருந்தது.
தோஷத்தை உண்டாக்கும் மேடம், தோஷத்தை உண்டாக்கும். இப்ப நீங்க வேப்ப மரம் வச்சீங்கன்னா வேற ஏதோ ஒரு இடத்துல வந்து பாத்தீங்கன்னா ஒரு பத்து வேப்பங்கண்ணை வந்து வைக்கிற மாதிரி பண்ணிக்கோ. அல்லது ஏதோ ஒரு இடத்துல போற போக்குல ஏதோ ஒரு வேலி ஓரமோ அந்த மாதிரி வந்து நீங்க வேப்ப இதெல்லாம் தூவிட்டு போயிடலாம். அந்த மாதிரி வைக்கலாம். அல்லது உங்களுக்கு ஏதாவது கோயில்ல வந்து வைக்கிற கடை இருந்துச்சுன்னா அவங்ககிட்ட கேட்டு கூட நீங்க வந்து வைக்கலாம். அந்த மாதிரி வச்சீங்கனாலும் அந்த பலன் அப்படிங்கிறது வந்து தோஷம் அப்படிங்கிறது உங்களுக்கு வராது. இப்ப நீங்க ஒண்ணு வெட்டுறீங்க, அதுக்கு பதிலா வேற ஏதோ ஒரு பக்கம் வைக்கிறீங்க, அதனால அந்த தோஷம் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா நீங்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும்.
இல்ல சார், அது தெரியாம முதல்ல வெட்டிட்டேன். ரெண்டு வருஷம் ஆயிருச்சு. இப்ப அதுக்கு ம மரம் வைக்கலாமா?
அதுக்கு பதிலா வேற ஏதோ ஒண்ணு வச்சிருங்க, வைக்கலாம் வைக்கலாம், தப்பு கிடையாது. இப்பதானே உங்களுக்கு தெரியுது வைக்கிறோன்ட்டு, அதனால வைங்க, தப்பு கிடையாது.
Okay sir. Okay sir. Thank you sir. நிஜமாவே இந்த அரிய தகவல்கள்லாம் தெரிய வச்சீங்க.
நன்றி
புரிய புரிஞ்சுக்கிட்டோம். ரொம்ப நன்றி சார். கிளாஸ் ரொம்ப நல்லா இருந்தது.
நன்றி,
ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருந்தது. ரொம்ப நன்றி sir. Thank you so much.
மகிழ்ச்சி மகிழ்ச்சி மேடம். இந்த வேற ஏதாவது சந்தேகம் இருந்தா கேட்கலாம் சார். ஒரு ஃபைவ் மினிட்ஸ் மட்டும் கேட்கலாம். அதுக்கப்புறம் நம்ம வகுப்பு பத்தியான கருத்துக்கள் கேட்கலாம். அதுக்கப்புறம் கிளாஸை முடிச்சுக்கலாம். சரிங்களா சார்? சொல்லுங்க சார், ஏதாவது சந்தேகம் இருக்கா? ஓகே. இந்த வகுப்பு பத்தியான கருத்துக்கள் நீங்க ரெண்டு நாள் கத்துருக்கீங்க. இந்த வகுப்பு பத்தியான கருத்துக்கள் அப்படிங்கறத நீங்க வந்து சொல்லலாம். அது எதிர்காலத்துல படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா அது வந்து உதவியா இருக்கும்.
ஆ, கும்பகோணம்
நீங்க நீங்க சொல்லக்கூடிய கருத்துக்கள் சார், ஒரு நிமிஷம், நீங்க சொல்லக்கூடிய கருத்துக்கள் எதிர்காலத்துல வரக்கூடிய மாணவர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா உதவியா இருக்கும்.
கும்பகோணத்துல
அதுக்காக தான். ஓகே சார், சொல்லுங்க
கும்பகோணத்துல இருந்து டாக்டர் சேது மாதவன் பேசுறேன் சார். உங்க கிளாஸ் எல்லாமே அட்டன் பண்ணிட்டு இருக்கீங்க.
சார். வணக்கம்.
எல்லா கிளாஸுமே ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கு சார். அதுல இந்த பர்டிகுலர் கிளாஸ் வந்து அதாவது ரொம்ப ரொம்ப அதாவது எதிர் எதிர்பார்த்ததை விட ரொம்ப நல்லா இருந்துச்சு. நான் வந்து ஃபர்ஸ்ட் டே நேற்று அட்டன் பண்ணேன். நேற்று ஃபுல்லாக நோட்ஸ் எடுத்திருக்கேன். இன்னைக்கு கொஞ்சம் கூட்டமாக போச்சு பேஷண்ட், அதனால ஒரு நைன் ஃபார்ட்டி ஃபைவ் தான் நான் அட்டன் பண்ணேன். இருந்தாலும் நான் வீடியோ பார்த்துக்கிறேன் சார்.
சரி, அருமை.
நிச்சயம் ரொம்ப நல்லா இருக்குங்கிறதுல ஒன்றும் சந்தேகமே கிடையாது. ரொம்ப சூப்பர் சார்.
நன்றி
வாழ்க வளமுடன். இதனுடைய அஹ், தொடர்ச்சியா வந்து நீங்க அந்த வாஸ்து எடுத்தீங்கன்னா இது இன்னும் கொஞ்சம் பூர்த்தி ஆகும்னு என்னுடைய ஒப்பீனியன் சார்.
நன்றிங்க சார்.
நீங்க எது பண்றீங்களோ அது பண்ணுங்க சார். ரொம்ப thanks. நன்றி சார்.
கண்டிப்பா சார், வாஸ்து கிளாஸ் வரப்போகுதுங்க சார்.
வாழ்க வளமுடன்.
அது பிளான் வச்சிருக்கோம், கண்டிப்பா வரப்போகுது sir.
ஆ thanks sir. Thanks sir.
நன்றிங்க சார். மகிழ்ச்சி.
சார் வணக்கம் சார், நான் ராஜதுரை சென்னையிலேருந்து பேசுகிறேன்.
வணக்கம் சார்.
உங்கள்கிட்ட நான் தொடர்ந்து நிறைய கிளாஸ் அட்டன் பண்ணியிருக்கேன். நீங்கள் சொல்லக்கூடிய ஒவ்வொரு விஷயம் நான் ஃபாலோ பண்ணியிருக்கேன். எனக்கு அதை வந்து என்னுடைய தனிப்பட்ட முறையில் எனக்கு நிறைய வளர்ச்சிகள் கொடுத்துருக்கு. இந்த கிளாஸ் நான் முதல் முறை அட்டன் பண்ணுறேன். ரொம்ப வித்தியாசமாகவும் ரொம்ப புரிதலாகவும் இருந்தது. எல்லாமே ரொம்ப என்ன சொல்றதுன்னா, நம்ம சாதாரண நினைச்ச ஒரு தாவரத்துல வந்து இவ்வளவு விஷயங்கள் இருக்கு, அதுல வசியத்தன்மை இருக்கு, அது மூலியமாக நம்மளையும் சரி பண்ணிக்கலாம், நம்ம கிட்ட வரக்கூடிய கிளைண்ட்டையும் சரி பண்ணிக்கலான்ற ஒரு அற்புதமான விஷயத்தை எங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்கீங்க. இது நிச்சயமா பல பேருக்கு உங்களை உங்க மூலியமா கண்டிப்பா போகணும், நிச்சயமா போகும் என்ற எங்களை போன்ற மாணவர்களுக்கு மிக சப்போர்ட்டா இருந்தது. இது ரொம்ப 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 நன்றி சார். ரொம்ப அற்புதமான கிளாஸ், முதல் முறையாக அட்டன் பண்ற ரொம்ப சந்தோஷம் சார்.
நன்றி.
ரொம்ப சந்தோஷம்.
நன்றிங்க சார். நன்றி சார். மகிழ்ச்சிங்க சார். வாழ்க வளமுடன்.
வணக்கம் சார். மோகன் பாபு பெங்களூர்லேருந்து.
வணக்கம்.
கிளாஸ் ரொம்ப ஃபஸ்ட் கிளாஸாக போச்சு சார்.
வணக்கம் சார். நன்றி.
ஹண்ட்ரட் பர்சன்ட் நம்பிக்கையோடு பண்ணலாம் அந்த மாதிரி இருந்தது கிளாஸ். நீங்கள் சொன்ன ஒவ்வொன்று இது பிளான்ட்ஸ் பற்றி ரொம்ப அருமையாக சொன்னீங்க.
கண்டிப்பா.
இது வரைக்கும் எங்களுக்கு இது இந்த சீக்ரெட்ஸ் யாருக்குமே தெரியாது. இதனால நாங்கள் எல்லாருக்குமே நல்ல பயன், ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். Thank you.
நன்றிங்க சார். மகிழ்ச்சி.
அண்ணா வணக்கம், சேலத்துலேருந்து அண்ணா பாலாஜி பேசுகிறேன். இந்த வகுப்பு ரொம்ப அருமையாக இருந்துச்சுன்னா, இது எட்டு ஒம்பது ஆண்டு வருஷம், நானும் ரெண்டாயிரத்தி பதினஞ்சுலேருந்து பத்து வருஷமாக இருந்துட்டேன். இந்த வகுப்பு ரொம்ப புதிய வகுப்பு, கண்டிப்பாக பயனுள்ளதாக இருக்குது. நீங்கள் சொன்ன மாதிரி இந்த கல்யாணம் ஆகலை, இந்த மாதிரி பிரச்சனை இருக்கவங்க, அக்கம் பக்கத்தில் தொந்தரவு, இது மாதிரி விஷயங்களுக்கெல்லாம் நம்ம கோயில் பரிகாரத்தோட இதையும் சேர்த்து சொல்லும்போது சக்ஸஸ் ஆனிச்சுன்னா நம்ம மீது இருக்கிற மதிப்பு உயரும். நீங்கள் சொன்ன மாதிரி இதெல்லாம் இந்த தசாபுத்தியில சரியாயிடும்னு ஜாதகத்தில் சொல்லலாம். ஆறாம் பாவ தசை நடக்குது, இன்னும் ஒரு வருஷத்துல சரியா போயிடுட்டு. பட் அவனுக்கு தெரிஞ்சு மட்டும் இப்ப நோய் இருக்குது, இந்த இந்த கேன்சர், இந்த நோய் இப்படி சாவ போறன்றதை விட இந்த நோய்க்கு இது மருந்துன்னு சொல்லி கொடுக்கும்போது தான் அவன் தீர்வாகும். ஸோ இது நல்ல வகுப்புண்ணே, அற்புதம், ஃபேண்டாஸ்டிக்.
நன்றிப்பா. நன்றி. மகிழ்ச்சி மகிழ்ச்சி. வாழ்க வளமுடன் சார். வணக்கம் சார். வேற யாரா பேசலாம் சார்? வேற யாரா பேசலாம். இந்த வகுப்பு பத்தியான கருத்துக்களை வந்து சொல்லலாம்.
சார் இதுதான்.
மேடம் சொல்லுங்க.
வணக்கம் சார், நான் சென்னையில இருந்து மல்லிகா ரமேஷ். இதுதான் உங்களுடைய முதல் வகுப்பு நான் அட்டன் பண்றேங்க சார்.
வணக்கம்.
இது வந்து செடிகள் வந்து எல்லாருக்குமே ரொம்ப பிரியம். ஆனா வந்து எந்த செடி வைக்கலாம், எந்த செடி வைக்கக்கூடாது, அது வச்சா பாசிட்டிவா நெகட்டிவான்ற அந்த ஒரு கன்ஃபியூஷன் இருந்துகிட்டே தான் இருந்தது. பட் இவ்வளோ ஒரு ஒரு செடிக்கும் இவ்வளோ ஒரு பவித்திரமான ஒரு குணங்கள் இருக்குன்றத வந்து நாங்க உங்க மூலமா தெரிஞ்சுக்கிட்டோம் சார். மிக்க நன்றிகள் சார். அது வகுப்பு வந்து ரொம்ப எக்ஸலண்டா இருந்தது. ரொம்ப யூஸ்ஃபுல்லான வகுப்புங்க சார். மிக்க நன்றிகள் சார்.
நன்றி நன்றி நன்றிங்க சார். நம்ம எல்லாத்தையுமே ஒண்ணு ஒருங்கிணைச்சது ஆன்லைன் இன்ஸ்டிடியூட் முத்திப்பாண்டி அண்ணா தான். சரிங்களா? அதனால அவருக்கும் உங்கள் சார்பாகவும் என்னுடைய சார்பாகவும் நான் நன்றி வந்து தெரிவிச்சுக்கிறேன்.
Thank you sir.
நன்றி.
சார் வணக்கம்.
வணக்கம் சார்.
வேற யாராவது பேசணுங்களா சார்?
வகுப்பு நல்லா இருந்ததுங்க சார். எல்லாம் தெரியாத விஷயம் தெரிஞ்சுக்கணும் சார். Thank you sir. ஒரே ஒரே ஒரு டவுட்.
நன்றி.
இந்த ஆலமரம் குச்சி, அரச மரம் குச்சி கையில கீழே விழுந்தா கையில எடுக்கலாமாங்க சார்?
கீழே விழுந்தா எடுத்துக்கலாம், கீழே விழுந்தா எடுத்துக்கலாம். நம்மளா போய் தான் தொடங்கணும்.
Thank you sir.
நன்றி.
வணக்கம் சார். கவிதா சேலம் சார்.
ஆ வணக்கம்.
சார் அற்புதமா இருந்ததுங்க சார். உங்களோட கிளாஸ் கிடைக்க நாங்க எல்லாருமே பாக்கியம் பண்ணியிருக்கோங்க சார். எல்லாருக்குமே இந்த வாய்ப்பு கிடைக்காது. நாங்கெல்லாம் பாக்கியம் பண்ணவங்களா நான் கருதுறேங்க சார். ஆல்ரெடி உங்க கிளாஸ்ல நான் அட்டன் பண்ணி நீங்க சொன்ன செடி கொடியெல்லாம் வச்சு நல்ல நிலைமையில இருக்குங்க சார். நல்ல வளர்ச்சிகளும் இருக்குங்க சார். அதனாலே இந்த கிளாஸும் ஆர்வமா வந்து நான் ஜாயின் பண்ணுங்க சார். உங்ககிட்ட கூட கேட்டுட்டு அதே கிளாஸான்னு கேட்டுட்டு கூட ஜாயின் பண்ணுங்க சார். நான் தான் ரொம்ப அற்புதமா இருந்ததுங்க சார். நான் எதிர்பார்க்கவே இல்லைங்க சார். ரொம்ப நன்றிங்க சார்.
நன்றிங்க மேடம். மகிழ்ச்சிங்க மேடம். வாழ்க வளமுடன்.
நன்றிங்க சார்.
ஓகே சார், வேற யாராவது பேசணுமா?
சார் சேலத்திலிருந்து திருநாவு சார்.
சார் வணக்கம்.
சார் வணக்கம். இப்ப எங்க குடும்பத்துல ஒரு பெரியவங்க இல்லாத குறைய வந்து நீங்க தீர்த்து கொடுத்துருக்க மாதிரி இருக்கு சார். ஏன்னா ஒரு அனுபவம் இல்லாத எங்க குடும்பத்துக்கு வந்து சார் இந்த மாதிரி மூலிகை பத்தி நிறைய சாங்கிய சடங்குகள் எல்லாம் பயன்படுத்துவாங்க சார். நாங்க போவேன், அதை உன்னிப்பா கவனிப்பேன், இது எதுக்கு பயன்படுத்துறாங்க, எதுக்கு பயன், ஆனா என்ன ஏதுன்னு அவங்கள கேட்டாலும் அவங்களுக்கும் தெரியாது. ஆனா இப்போ நீங்க அந்த விஷயங்கள்லாம் சொல்லும் போது பிறப்பு முதல் இறப்பு வரைக்கும் எது எதுக்கு பயன்படுத்துறாங்கிற மாதிரி நீங்க எல்லாம் சொல்லி கொடுத்துருக்கீங்க சார். இப்போ எதிரிக்கு எப்படி பயன்படுத்துறது, நமக்கு எப்படி பயன்படுத்திக்கிறது, நோய்க்கு எப்படி பயன்படுத்திக்கிறது, ஆஹ் வசியத்தன்மைக்கு எப்படி பயன்படுத்திக்கிறது, தொழில் விருத்திக்கு எப்படி பயன்படுத்திக்கிறது, நீங்க ஏறக்குறைய எல்லா விஷயங்களுக்கும் நீங்க சொல்லிட்டீங்க சார். ரொம்ப நன்றிங்க சார். இந்த வகுப்பு நம்ம மிகவும் சிறப்பாக நடந்திருக்கு சார். நம்ம இவ்வளோ நான் வல் வகுப்பு உங்ககிட்ட இப்போ ஓரளவுக்கு நிறைய கற்றுக்கிட்டு இருக்கேன் சார். ஆனால் இந்த வகுப்பு பார்த்தீங்கன்னா என்ன நான் ஏன்னா மூலிகை கூட நான் இங்கே அதிகமாக விவசாயத்தில் இருக்கிறதுனால அதை நான் பார்த்துட்டு இருக்கிறேன் சார். இப்போ இந்த மூலிகைக்கெல்லாம் இவ்வளோ வேல்யூ இருக்கா அப்படின்றது இன்னைக்கு கொஞ்சம் புரிஞ்சிருக்கு சார். நீங்கள் கூட நம்ம கடைக்கு வரும்போது சொன்னீங்க, அந்த வேப்ப மரம் இதெல்லாம் இருக்கக்கூடாதுன்னு சொன்னீங்க சார். இப்போ அதுக்கான விஷயங்கள் எல்லாம் இப்போ இதில் தெளிவாக ஓரளவுக்கு தெரிஞ்சுக்கிட்டேன் சார். இப்போ ஒரு தாவரத்தினுடைய கேரக்டர் எப்படி, ஒரு மரத்தினுடைய கேரக்டர் எப்படி, ஒரு கொடியினுடைய கேரக்டர் எப்படி, ஒரு பூக்களுடைய கேரக்டர் எப்படி, அது பூ இப்போ அதே இனிப்பாக இருக்கிற பழமா இருந்தால் எப்படி இருக்கும், வாசனை தர மாதிரி இருந்தால் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி அந்த பேசிக் கேரக்டரோட எங்களுக்கு சொல்லி எங்களுக்கு புரிய வச்சதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றிங்க சார். இந்த கிளாஸ் வந்து ஓரளவுக்கு என்ன சொல்றது சார், மற்ற கிளாஸுக்கு விட இதை கொஞ்சம் உயர்வாகவே பேசலாம்னு நினைக்கிறேன் சார் நான். ஏன்னா எல்லாத்துக்கும் சோசியலா இப்போ ஓரளவுக்கு இப்போ ஜோதிடம் அப்படின்னு சொன்னா அதுக்கு கணக்கு மற்ற விஷயங்கள் எல்லாம் ஓரளவுக்கு தெரிஞ்சாதான் அதை உள்ளார நம்ம பயன்படுத்த முடியும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஜென்ரலாகவே நம்ம வந்து ஆஹ் நம்ம போல ஒரு என்ன சொல்றது, பக்கத்துல இருக்கக்கூடிய மொழியை வந்து சராசரியா ஒரு சரி சரியான முறையில பயன்படுத்தினாவே ஓரளவுக்கு நல்ல சக்சஸ் பண்ணிடலாம் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை கொடுத்துருக்கீங்க சார், தைரியம் கொடுத்துருக்கீங்க. அதுவும் குறிப்பா எங்க குடும்பத்துக்கு சில விஷயங்களுக்காக நான் தேடிக்கிட்டு இருந்தது எல்லாமே இப்போ இதில் இருக்கு சார். இப்போ நெகட்டிவா இரு, நாங்க ஏன் நெகட்டிவ்ல இருந்தோம் அப்படிங்கிறதுக்கான சிந்தனையும் நீங்க கொடுத்துருக்கீங்க சார். இப்போ அதெல்லாம் சரி பண்ணணும் அப்படிங்கிறதுக்கு ஒரு நல்ல வழிகாட்டியா கிடைச்சிருக்கீங்க சார். நீங்க எனக்கு குருவா அமைஞ்சதுக்கு ரொம்ப ரொம்ப பாக்கியம் சார். நான் செஞ்சிருக்கேன். அதனால எங்க அதே போல அதே போல சார், நம்ம இப்ப இன்னைக்கு இந்த கிளாஸ் எல்லாரும் மேக்சிமம் எல்லாம் எல்லாரும் சரியான முறையில பயன்படுத்தி அவங்க குடும்பத்துல எல்லா இடத்திற்கும் எல்லாத்துக்கும் ஒரு ஒளியை ஏத்தி கொடுத்துருக்கீங்க சார்.
இறையருள் குருவருள் சார்.
ரொம்ப நன்றிங்க சார். நான் ரொம்ப ரொம்ப நன்றிங்க சார்.
நன்றிங்க சார்.
அதே போல முத்துப்பாண்டி அண்ணாவுக்கு நன்றிங்க சார். உங்கள் மூலமா இயங்கிட்டு இருக்கிற குருநாதருக்கு ரொம்ப ரொம்ப நன்றிங்க சார். ஏன்னா அவர் இல்லைன்னா உங்ககிட்ட இவ்வளோ விஷயங்கள் வராது சார். நான் உங்களை நேர்ல பாக்குறது ஒரு டைப்ல பாக்குறேன் சார், கிளாஸ்ல இருக்கும்போது ஒரு டைப்ல பாக்குறேன் சார். அதை உண்மையா பா உங்களை அதை ஜட்ஜ்மெண்ட் பண்ணதுனாலதான் உங்களைய வந்து யார் இயக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது நான் தெரிஞ்சுக்கிட்டேன் சார்.
கண்டிப்பா.
அதனால ஒரு உங்களுக்கு மறுபடியும் ஒரு நன்றி சொல்லிட்டு கிளாஸ் இது பண்ணிக்கிறேன் சார். ரொம்ப ரொம்ப நன்றிங்க சார்.
நன்றிங்க சார். மகிழ்ச்சிங்க சார். மகிழ்ச்சிங்க சார்.
வணக்கம் சார்.
வாழ்க வளமுடன். வாழ்க சார். வணக்கம்.
சார் கிளாஸ் ரொம்ப அருமையா இருந்துச்சு சார். வழக்கம் போல நம்ம சொல்றது தான். அப்பப்பயே நீங்க சொல்ற கருத்துக்கள திருப்பி திருப்பி சொல்லிட்டு இருந்தேன். ரொம்ப இதுவா இயல்பா இருந்துச்சு. அந்த எந்தெந்த தாவரங்கள் என்ன நம்ம இந்த டாபிக் நாங்க உங்ககிட்ட எதிர்பார்க்கவே இல்ல. அ ரொம்ப சிறப்பா இருந்துச்சு. ஆனா இதுவுமே நமக்கு சூட்சுமமா வேலை செய்யுது அப்படிங்கிறது உண்மையிலே ரொம்ப தெரிஞ்சுச்சு. ரொம்ப நல்லா இருந்துச்சு. நீங்களும் ரொம்ப அ அ ஒரு விஷயம் என்னன்னா, நீங்க ஒவ்வொரு பேட்ச் நீங்க எடுக்கும்போது உங்களுடைய பொறுமைய நீங்க ரொம்ப வளர்த்துக்கிறீங்க. அதுதான் ஒரு விஷயம். ஏன்னா இந்த மியூட்டுங்கிறது எல்லாருக்கும் தெரியாம நடந்துருது. அவங்க அன்மியூட் ஆனாங்கிறது அவங்களுக்கே தெரியாம அவங்களே கேட்டுட்டு இருப்பாங்க. நான் ஒவ்வொரு வாட்டி யாராவது சொல்லும்போது என்ன ஒரு வாட்டி செக் பண்ணிப்பேன். எந்த தான் ஆயிருக்கா? எந்த ஆயிருக்கா? இந்த ஆயிருக்காது. ஒரு ஒரு வாட்டியும் வந்து நம்ம செக் பண்ணிக்கிற மாரி இருக்கு. ஸோ அதுக்காக நீங்க ரொம்ப இது பண்ணிக்கிற ரொம்ப நன்றி சார். சரிங்களா? அப்புறம் சரி நேத்திக்கும் சரி, இன்னைக்கும் சரி நீங்க போட்டிருந்த சட்டை ரொம்ப நல்லா இருக்கு சார். சொல்லணும்னு இருந்தேன் நேத்திக்கு. இப்பதான் வாய்ப்பு கிடைச்சிருக்கு. ரொம்ப நல்லா இருக்கு சார்.
நன்றிங்க சார். நன்றிங்க சார்.
நன்றி சார்.
நன்றிங்க சார். மகிழ்ச்சிங்க சார். மகிழ்ச்சி. வாழ்க வளமுடன்.
சார் வேற சார் வேற யாராவது பேசணுமா?
சார் எனக்கு ஒரே ஒரு ரிக்வெஸ்ட்டுங்க சார். நீங்க என்ன கிளாஸ் போட்டாலும் கொஞ்சம் அந்த ஒரு குரூப்ல போட்டு விடுங்க சார். ஏன்னா என் அட்டென்ஷனுக்கு வரமாட்டேங்குது.
கண்டிப்பா அவசியம் நான் பண்ணிடுறேன்.
நான் ரொம்ப ஆசையாவும் இருக்கேன்.
சரிங்க, அவசியம் நான் பண்றேன், அவசியம் நான் பண்ணிடுறேன்.
ஆ இப்ப வேற ஒரு ஆ ஏன்னா நான் எல்லா கிளாஸுமே ஜாயின் பண்ணணுன்ற ஆசையில இருக்கேன். இது நேத்திக்கு நான் அட்டன் பண்ணல.
சரிங்க,
பட் ரியலி சூப்பர்புங்க சார். நான் ரொம்ப ஈகரா இருக்கேன் ஒன்னொண்ணுமே அட்டன் பண்ணணும்.
நன்றி.
இன்னைக்கு கூட உங்களுக்கு மெசேஜ் அனுப்பிச்சேன். நான் ஜாயின் பண்ணல, இன்னைக்கு பண்ணலாமான்னு கேட்டு தான் இன்னைக்கு ஜாயின் பண்ணேன் நான். ரொம்ப ரொம்ப நன்றிங்க சார்.
ஓகே,
எந்த கிளாஸ் போட்டாலுமே நீங்க ஒரு மெசேஜ் போட்டு விடுங்க sir. I am interested in joining.
நன்றி நன்றி, மகிழ்ச்சிங்க madam.
Thank you, thank you.
வாழ்க வாழ்க. சார் வணக்கம்.
சார்.
வேற யாராவது பேசணும்?
அதே போல இன்னொரு விஷயம் சொல்ல மறந்துட்டேன் சார். இப்போ எப்படின்னா சார், இன்னைக்கு டெக்னாலஜியும் அன்னைக்கு டெக்னாலஜியும் இன்னைக்கு புரியுற மாதிரி இணைச்சு கொடுத்தது ரொம்ப ரொம்ப இந்த மாதிரி இந்த மாதிரி என்ன சொல்றது, இந்த மாதிரி ஒரு வழிகாட்டுதல் வந்து ரொம்ப ரொம்ப அபூர்வம் சார். ஏன்னா இன்னைக்கு இருக்கக்கூடிய காலங்கள் பார்த்தீங்கன்னா இதை மாதிரிலாம் இப்போ பேசணும்னா இது என்னடா இது இப்படிலாம் பேசிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி நெகட்டிவ் பேசுறவங்களாம் இருக்காங்க. ஆனா இருந்தாலும் அந்த இதை வந்து உணர்வுபூர்வமா வந்து எங்களுக்கு கடத்தி எப்படி அதை செயல்படுத்தணும்னு சொல்றதுக்கு அதுக்கே அதுக்குவே உங்களுக்கு வந்து ரொம்ப நன்றி சொல்லணும் சார்.
உண்மை. நன்றிங்க சார், நன்றி.
சார் ஒரு டவுட்டுங்க சார்.
சொல்லுங்க.
சார் இப்போ எங்க வீடு பக்கத்துல அரச மரமும் வேப்ப மரமும் பார்க் இருக்குங்க சார். அதுல இருக்கு. அஹ் எங்க வீடு காம்பவுண்ட் வால் ஒட்டி தான் இருக்குங்க சார்.
ம்,
அதனுடைய நெகட்டிவ் எங்களை தாக்காம இருக்குன்னா என்னங்க சார் பண்றது? அது வெட்ட முடியாது. ஏன்னா இப்ப கவர்மெண்ட் ரொம்ப ஸ்ட்ரிக்ட்.
எந்த சைடு இருக்கு? எந்த சைடு இருக்கு?
இது ஈஸ்ட் சைடுங்க சார்.
East side. எனக்கு தனிப்பட்ட முறையில கான்டாக்ட் பண்ணுங்க, நான் சொல்றேன், சில வழிமுறைகள் சொல்றேன், அதுக்கு தகுந்த மாதிரி பண்ணி.
சரிங்க சார், thank you sir.
ஆனா எனக்கும் ஒரு டவுட் என்னன்னா, இப்ப எங்க வீட்ல வந்து தென் கிழக்குல தான் இடம் இருக்கு செடி வைக்கிற மாதிரி, வைக்கலாமா?
இல்ல வைக்கக்கூடாது, தென்கிழக்குல வைக்கக்கூடாது,
ஓகே.
வைக்கக்கூடாது. வரல, அது வறண்டு போயிடும். அது வந்து அக்னி மூலையும் பேரு. நீங்க வச்சீங்கன்னா வறண்டுரும், செடியெல்லாம் வச்சீங்கன்னா வளரும். அதுக்கு தென், அதாவது நம்ம பாப்போம் இந்த ஃபியூச்சர்ல ஏதாவது வந்து ஒரு கிளாஸ் வந்து பண்ணலாம். வீட்டுல வந்து என்னென்னலாம் செடி வைக்கலாம். இப்ப மேக்சிமம் எல்லாம் ஒரு ஐடியா வந்து உங்களுக்கு கிடைச்சிருக்கும். என்ன ஸ்பெசிஃபிக்கா என்ன எந்தெந்த திசையில என்னென்ன வைக்கலாம் அப்படிங்கிற மாதிரி. இப்ப இது நம்ம திசை நம்ம நிறைய நம்ம சொல்லியிருக்கோம். பட் இருந்தாலும் ஃபியூச்சர்ல ஏதாவது வந்து கிளாஸ் இருந்துச்சுன்னா நம்ம வந்து பார்க்கலாம். சரிங்களா, பண்ணலாம். அது இருக்கு, நிறைய விஷயங்கள் இருக்கு. ஏன்னா அது சொன்னோம்னா சப்ஜெக்ட் வேற மாதிரி போயிடும், அது ஒரு வாரம் எடுக்கிற மாதிரி போயிடும். அதனாலதான் ஏன்னா நம்ம ஒரு நாள் சொல்லிட்டு நம்ம ரெண்டு நாள் எடுக்கிறோம். சரிங்களா, நம்ம அந்த சப்ஜெக்ட் முடிக்கிறதுக்காக கிடையாது. பட் இருந்தாலும் நீங்க நிறைய விஷயங்கள் கத்துக்கணும் அப்படிங்கறதுக்காக தான் நம்ம வந்து இவ்வளவு தூரம் எடுக்கிறதுக்கு அதுதான் ஒரு காரணம். சரிங்களா, அதுக்கு கிளாஸ் எடுக்கிறதுக்கு நிறைய தடைகள் அப்படிங்கிறது வந்து வருது. சரிங்களா, இன்னைக்கு பார்த்தா நெட்டு கனெக்ட் ஆகவே இல்லை.
சரிங்களா? அதெல்லாம் நிறைய இருக்கு. ஏதோ ஒரு டிஸ்டர்பன்ஸ் வந்துகிட்டே தான் இருக்கும். சரிங்களா? அதெல்லாம் இருக்கு, அதை பத்தி பரவாயில்ல. நான் கண்டிப்பா நான் வந்து சிறப்பா எடுக்கிற கிளாஸ் வந்து சிறப்பா எடுக்கணும் அப்படிங்கிறது என்னுடைய நோக்கமே அதுதான். சரிங்களா? இதை வச்சு நீங்க கத்துக்கணும், நீங்க இதை வச்சு அடுத்த கட்டத்துக்கு வரணும் அப்படிங்கிறது என்னுடைய உயரிய நோக்கம். பட் இதை இது மட்டும் இல்லாம இன்னும் நிறைய விஷயங்கள் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா இருக்கு. நீங்க கத்துக்கிட்ட வித்தையை வந்து நீங்க பயன்படுத்துங்க, அடுத்த கட்டத்துக்கு வாங்க. சரிங்களா?
ஓகே
யாரும் இந்த காலத்துல வந்து எந்த ஒரு விஷயத்தையுமே சொல்லித் தர மாட்டாங்க. அவங்க தெ அவங்க தெரிஞ்சுக்கிட்டாங்கன்னா அதை வச்சு அவங்க வந்து டெவலப் ஆகி போயிட்டே இருப்பாங்க. இந்த ஒரு மனசு அப்படிங்கிறது வந்து வராது. என் குருநாதர்கிட்ட இருந்து நான் வந்து நிறைய விஷயங்கள் கத்துக்கிட்டதை நான் பயன்படுத்துறதை உங்களுக்கு வந்து ஒளிவு மறைவு இல்லாம நான் வந்து கொடுப்பேன். சரி, அதனால அதை யூஸ் பண்ணிக்கோங்க, என்னை யூஸ் பண்ணிக்கோங்க. அது உங்களுடைய கையில தான் இருக்கு. சரிங்களா?
ஓகேண்ணா.
நன்றி மேடம், மகிழ்ச்சி.
என்னன்னா இது வீடு வந்து அப்பார்ட்மெண்ட்னா இப்போ நீங்க சொன்னீங்க தென்மேற்குல வச்ச தென்கிழக்குல வச்சா வராதுன்னு. அப்போ தென்மேற்கு வந்து வீட்டு என்ட்ரன்ஸ் இருக்கு, என்ட்ரன்ஸ்ல வைக்கலாமா?
ம் என்ட்ரன்ஸ்லயே வைக்க கூடாது மேடம். தென்மேற்குல வைக்க வேண்டாம், என்ட்ரன்ஸ்ல வைக்க வேணாம். அதாவது முழிச்சோன்னே வந்து பாத்தீங்கன்னா செடியில முழிச்சோம்னா நல்லா இருக்கு. நல்ல செடிகளா இருந்தா பரவாயில்ல, நல்ல அதிர்வலை குடிக்க குடிக்கக்கூடிய மூலிகைகள்லாம் இருக்கு. அது அதாவது தூங்கி எந்திரிச்சா முழிக்கிற மூலிகைகள் மாதிரி சில மூலிகைகள்லாம் இருக்கு. இல்ல ஃபியூச்சர்ல பார்ப்போம், அல்லது வீடியோவா நான் பதிவு பண்றேன், வீடியோவா வரும், வெயிட் பண்ணுங்க.
ஓகே, Thanks.
சரி சார், வேற யாராவது பேசணுமா சார்?
வணக்கம் அண்ணா.
வணக்கம்,
ஆஹ் அதான் மிகவும் அருமையான வகுப்புண்ணா. ரொம்ப ரேரான இன்ஃபர்மேஷன்ஸ் தான். ப்ளஸ் எல்லாமே ஒவ்வொரு கிளாஸ்லயுமே யூனிக்கான இன்ஃபர்மேஷன் வந்து கொடுக்குறீங்க. ப்ளஸ் வந்து ஒரு டூ ஹவர்ஸ் டியூரேஷன் அந்த கிளாஸ் எடுக்கிறதுலேயே அவ்வளோ இன்ஃபர்மேஷன், லைக் உங்களுடைய லைக் லைஃப் டைம் அனுபவத்தை எல்லாத்தையுமே ரொம்ப சிம்பிள் அண்ட் அண்டர்ஸ்டாண்டிங் வேல வந்து சொல்றீங்க. ரொம்ப மிக்க நன்றி அண்ணா.
நன்றி.
ஒரு சந்தேகம் அண்ணா. இப்ப இப்ப இந்த செடிகளுக்கு வந்து தண்ணீர் ஊற்றுறோம் ஊத்துறோம் இல்லைங்களா? இப்ப வந்து இப்ப நாலு பர்சன்ஸ் வந்து ஊத்தும் போது அது அவங்கவுங்களுடைய வேண்டுதலுக்கு ஏற்ற மாதிரி தன்மை வந்து ஏதாவது மாற்றி கொடுக்குமா இல்லை எப்படி?
வேலை செய்யும், வேலை செய்யும். அவங்களோட அதாவது அவங்களுடைய சிந்தனை வந்து பாத்தீங்கன்னா அந்த பிரபஞ்சத்துக்கு வந்து அது வந்து எடுத்துக்காட்டும் கருவியா வந்து அது வேலை செய்யும்.
ஓகே, நன்றி.
சரிங்களா? அந்த மாதிரி இருக்கு, அதை பார்த்து வச்சுக்கோங்க.
நன்றி.
சரி, வேற சார், வேற ஏதாவது பேசணுமா?
சார் ஒரு சின்ன ரெக்வஸ்ட் சார். அடுத்ததா ஒரு கிளாஸ் வந்துங்க சார், இதை செய்யலாம் இதை செய்யக்கூடாது, இல்லை அதை பொறுமையாக பண்ணலாம் அப்படிங்கிறது பிரசன்ன மாதிரி ஏதாவது கிளாஸ் அட்டன் பண்ணுற மாதிரி இருக்கா சார்?
ஆ, அது பார்த்துக்கலாம் சார், ஏதாவது ஒரு ஐடியா பண்ணி பண்ணலாம் சார்.
அது மாதிரி ஏதாவது பண்ணோம்னா சார் இப்போ ஏதாவது பண்ணலாம் இது பண்ணக்கூடாது அப்படிங்கிற மாதிரி தெரிஞ்சுக்கலாம் சார்.
அது பார்த்துக்கலாம் சார், என்னன்னு பார்த்துட்டு ஒரு ஐடியா பண்ணி
Okay sir, okay
class plan பண்ணி இருக்கு சார், அது பார்ப்போம், அது சீக்கிரமா அது வரும், பார்த்துக்கலாம். சரிங்க, ஓகே சார்.
okay okay.
இதுக்கப்புறம் இப்ப அதாவது என்னுடைய சஜஷன் என்ன அப்படின்னா, இப்ப வந்து வீடு வாடகை வீட்டுல இருக்கீங்க, அந்த மாதிரி இருக்கீங்க, அல்லது வந்து வேற ஏதோ ஒரு வகையா இருக்கு வெட்டவே முடியாம இருக்கு, அல்லது வேற ஏதோ ஒரு இந்த மாதிரி மரம் எல்லாம் வெட்ட முடியாம இருக்கு, அந்த மாதிரி இருந்துச்சுன்னா வாஸ்து தோஷ நிவர்த்தி எந்திரம் அப்படின்னு சொல்லி ஒண்ணு இருக்கு, ஒண்ணு நம்ம பண்றோம். சரிங்களா? அது வந்து வேணும்னா நீங்க வாங்கி வச்சுக்கலாம். அது என்னுடைய சஜஷன். அது ஏன்னா எடுக்க முடியாத மரம், அல்லது இப்ப நீங்க ஒரு சில பில்டிங்கா இருக்கும், அதுக்கப்புறம் அது பக்கத்துல வந்து ரோட் சைடு வந்து வந்துடும். இப்ப வீட்டை ஒட்டியே வந்து பாத்தீங்கன்னா ரோடு இருக்கு, அது வந்து அரசாங்கத்துடைய மரமா இருக்கும், இந்த நேஷனல் ஹைவேல எல்லாம் அந்த மரம் வரும் இல்லையா, அந்த மாதிரி இருக்கும். ஒரு சிலருக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த புளிய மர நிழல் வந்து வீட்டுல விழுகும், அந்த மாதிரி எல்லாம் இருக்கும். இந்த மாதிரி இருந்துச்சுன்னா வாஸ்து தோசை எந்திரம் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப சிறப்பா வந்து வேலை செய்யும். சரிங்களா? அது வந்து டிஸ்டர்ப் பண்ணாது. கொஞ்சம் அதன் மூலியமா வரக்கூடிய எதிர்மறையான விஷயங்கள் எல்லாத்தையுமே அதை வந்து பாத்தீங்கன்னா சரி பண்ணி விட்டுரும். சரிங்களா? அது அந்த மாதிரி வேணும் அப்படின்னா நீங்க வந்து கான்டாக்ட் பண்ணிக்கலாம், நம்ம பண்ணித்தரோம். வேணும்னா நீங்க வாங்கிக்கலாம். ஏன்னா இது நம்ம சரி பண்ண முடியாத ஒரு சூழ்நிலையில சரி பண்ற விஷயத்த சரி பண்ணிக்கலாம். சரி பண்ணவே முடியாம இருக்கிறதுக்கு வந்து இந்த வாஸ்து தோஷ நிவர்த்தி எந்திரம் அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு சப்போர்ட் பண்ணும். சரிங்களா? அதுல அந்த ஒரு தனி மனித வாழ்க்கைக்கு தேவையான விஷயங்கள் எல்லாமே அதுல வந்துடும். ஒரு வளர்ச்சியை வந்து பாத்தீங்கன்னா கொடுக்கும். அடுத்த கட்டம் வர்றதுக்கும் சில வாய்ப்புகள் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா கொடுக்கும். சரிங்களா? அது வந்து என்னுடைய இதா வந்து என்னோட சஜஷனா நான் வந்து சொல்றேன். வேணுங்கிறவங்க நீங்க வந்து தேவைப்படுறவங்க வாங்கி. சரிங்களா? வேணுங்கிறவங்க எனக்கு கொஞ்சம் தனிப்பட்ட முறையில இன்பாக்ஸ்ல வந்து மெசேஜ் பண்ணுங்க, வாட்ஸ்அப்ல மெசேஜ் பண்ணுங்க, பாத்துக்கலாம். அதாவது குரூப்ல கூட மெசேஜ் பண்ணுங்க, நம்ம பாத்துக்கலாம் என்ன ஏது. சரி, ஓகே.
சார் அந்த ப்ராடக்ட் லிஸ்ட் நீங்க போடவே இல்லையேங்க சார்.
நான் அனுப்பிச்சு விட்றேன் மேடம், எல்லாம் ரெடி பண்ணிட்டு இருக்கேன் மேடம். எல்லாம் ஒரு பிடிஎஃப் மாதிரி பண்ணிட்டு இருக்கோம்.
Right sir.
கண்டிப்பா உங்களுக்கு அப்டேட் பண்றேன், என்னென்ன ப்ராடக்ட் இருக்கு என்னென்ன ஏதுன்னு சொல்லிட்டு கண்டிப்பா அப்டேட் பண்றேன்.
Right, thank you. Thank you, தேங்க்யூங்க சார்.
நன்றி, நன்றிங்க சார், மகிழ்ச்சி சார். வேற யாராவது பேசணுமா? இல்லாட்டி நம்ம வந்து கிளாஸ் முடிச்சுக்கலாம்.
சார், செடிகளுடைய படங்கள் போடுறது.
நான் அனுப்பிச்சு விட்றேன் சார். எது எதெல்லாம் தெரியலையோ அதை வந்து சொல்லுங்க, நான் கண்டிப்பா அனுப்பிச்சு விட்றேன். மேக்ஸிமம் எல்லாமே தெரிஞ்ச மாதிரி இருக்கும், ஒரு சிலது வந்து தெரியாது. என்னென்ன மூலிகை தெரியலையோ அதை குரூப்ல வந்து பதிவு பண்ணுங்க. வேற யாரா இருந்தா கூட அவங்களுக்கு தெரிஞ்சதுன்னா கூட அதை வந்து போட்டோவா போடலாம். அதை பத்தி யோசிக்க வேண்டியதில்லை.
சரி.
சரிங்க, ஓகே சார். இந்த தாந்திரிக தாவரங்கள் அப்படிங்கிற இந்த பயிற்சி வகுப்பு பயன்படுத்தி இந்த வா வாழ்க்கையில எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா வளமடைய என்னுடைய வாழ்த்துக்கள். வளம் மட்டும் கிடையாது, எல்லா வகைய பிரச்சனையும் வந்து பாத்தீங்கன்னா அதை வந்து சரி பண்ண முடியும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை அப்படிங்கிறது உங்களுக்கு வந்து பிறந்திருக்கும்னு நான் நினைக்கிறேன். உண்மையா இல்லைங்களா? இவ்வளவு விஷயங்கள் இருக்கு தாவரத்துல. ஒரு சிலர் கூட நினைச்சிருக்கலாம் இந்த தாவரத்துல என்ன இருக்கு அப்படிங்கிற மாதிரி கூட நீங்க வந்து நினைச்சிட்டு கூட வந்திருக்கலாம். ஒரு சிலருக்கு அந்த மாதிரி கூட இருந்திருக்கலாம். இருந்திருக்குமா இல்லையா? இதுல என்ன சொல்ல போறாரு அப்படிங்கிற மாதிரி கூட இருந்திருக்கலாம்.
கண்டிப்பா சார்.
சரிங்களா? அந்த மாதிரி இல்லாம எல்லாத்துக்குமே ஒரு பயனடைகிற மாதிரி. இப்ப நீங்க உங்களை சுத்தி நீங்க எங்க பாத்தீங்க அப்படின்னாலும் மூலிகை மாதிரி தான் உங்களுக்கு தெரியும். இது இந்த மூலிகை, இதுக்கு என்ன பயன்பாடு, இது சார் சொல்லியிருக்காரா, இல்ல இதுக்கு வேற ஏதோ பயன்பாடு இருக்கா, அந்த மாதிரி வந்து பாத்தீங்கன்னா யோசிக்க ஆரம்பிச்சிருவீங்க. சரிங்களா? அதுதான் என்னுடைய நோக்கமே. அதுதான். உங்களை சுத்தி நீங்க வந்து நிறைய விஷயங்கள் வந்து இருக்கு, உத்து கவனிப்பீங்க, நிறைய விஷயங்கள் கத்துக்குவீங்க, நிறைய விஷயங்கள் நீங்க வந்து பயன்படுத்துவீங்க. அடுத்த கட்டத்துக்கு வாங்க.
சரிங்களா? எல்லாமே முறையா நீங்க பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பா அடுத்த கட்டத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா வர முடியும். உங்களுக்கு இண்டிவிஜுவலான பிரச்சனை என்னன்னு சொல்லி நீங்க வந்து அதை எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் நீங்க அதை வந்து அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி அதுக்கு நம்ம சொல்லியிருப்போம் சில விஷயங்கள். அதுக்கு உண்டான மூலிகை எங்க இருக்கு என்ன ஏதுன்னு பார்த்து வச்சுக்கோங்க. அதுக்கு நான் குறிப்பிட்ட நாள் சொல்லியிருக்கேன், அந்த நாள் நீங்க போய் வந்து பண்ணிக்கோ. சரிங்களா? அது மாதிரி பண்ணிட்டீங்கன்னா நிறைய பிரச்சனைகள் வந்து பாத்தீங்கன்னா சால்வ் ஆகும். கண் கூட வந்து பாத்தீங்கன்னா பார்க்க முடியும். சரிங்களா? ஓகே சார், நம்ம இன்னைக்கு கிளாஸ் முடிச்சிடலாம். சரிங்களா? ஓகே, நம்ம இன்னும் ஒரு சிறப்பான வகுப்புல வந்து பாத்தீங்கன்னா சந்திப்போம். அடுத்த சண்டே வந்து ஒரு கிளாஸ் இருக்கு. என்ன கிளாஸ் வருதுன்னு சொல்லிட்டு நான் குரூப்ல வந்து பாத்தீங்கன்னா பதிவு பண்ணுறேன். சரிங்களா? நன்றிங்க சார், மகிழ்ச்சி. நம்ம இன்னும் ஒரு சிறப்பான வகுப்புல வந்து பாத்தீங்கன்னா சந்திக்கலாம். குருவே சரணம், குருவே துணை, குருவே சரணம், குருவே துணை, குருவே சரணம், குருவே துணை. நன்றிங்க சார்.